இன்னைக்கு இந்த வீடியோவில் பழைய வெள்ளி கொலுசை 5 மினிட்ஸில் வெறும் 3 சொல்யூஷனை வச்சு எப்படி பளபளன்னு மாற்றுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். Hello everyone, I am Devi and welcome back to my channel. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் rooperi silver shine liquid கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் baking powder ஆட் பண்ணுங்க. ஒரு 3 நிமிஷம் கொலுசை இந்த சொல்யூஷனில் போட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டீ தூளை ஹாட் வாட்டரில் போட்டு கொதிக்க விடுறது, டூத் பேஸ்ட் வச்சு தேய்க்கிறது, பவுட்ரு யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் பீதாம்பரி பவுட்ரு போட்டு தேய்க்கிறது, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப அர்ஜென்ட்டாக வெளியே போக போறீங்கன்னா கூட 5 மினிட்ஸில் உங்கள் கொலுசை நான் சொல்கிற மெத்தட் வச்சு ஷைனிங்காக மாற்றிடலாம். மறக்காமல் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே அந்த லிக்விடில் டிசால்வ் ஆகி வெளியே வரும். இப்போ கொலுசை வெளியே எடுத்து விம் லிக்விட் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். உங்களால் மேக்ஸிமம் ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த இடுக்கில் இருக்க டஸ்டெல்லாம் நல்லா வெளியே வரும். இந்த ரூபேரி லிக்விட் வந்து கொஞ்சம் கெமிக்கல் கலந்தது அப்படின்றதுனால நீங்கள் வெறும் கையில் வச்சு தேய்க்க வேணாம், க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே தேய்ச்சி விட்டுருப்பேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்கின் இருக்கும், அவங்களாம் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா கையில் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மீதி இருக்க டஸ்ட்டு எல்லாம் வந்துடும். நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் தண்ணியில் கொலுசை போடுங்க. இந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டஸ்ட் இதில் கலெக்ட் ஆயிருக்குன்னு. எப்போவுமே வெள்ளி கொலுசை வாஷ் பண்ணும்போது ஒரு ட்ரை கிளாத் வச்சு உடனே தொடச்சிடுங்க. அப்போ தான் வெள்ளி ரொம்ப நாளைக்கு ஷைனிங்காக இருக்கும். உங்களது ரொம்ப பழைய கருத்து போன கொலுசாக இருந்ததுன்னா அந்த சொல்யூஷனில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற போட்டதுக்கப்புறம் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப ஷைனிங் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.